வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆபரேஷன் சிந்தூரில் நம்ம வெற்றி அடைஞ்சிட்டோம். இந்த ஆபரேஷன் சிந்தூர் வெற்றியை கொண்டாடக்கூடிய விதமாக தமிழக பாஜக ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. வர மே பதினாலாம் தேதி சென்னையில் சிந்தூர் யாத்திரை நடத்தப்படும். இந்த வெற்றியை கொண்டாடக்கூடிய வகையில் சிந்தூர் யாத்திரையா மே பதினாலு சென்னையில், மே பதினஞ்சு இதர நகரங்கள்லையும் நடக்கும். மே பதினாறு பதினேழு மாவட்ட பேரூராட்சிகள்லையும் இந்த யாத்திரை நடைபெறும் அப்படின்னு தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் அறிவிச்சிருக்காரு. லேட்டாக இருந்தாலும் வரவேற்கக்கூடிய ஒரு அறிவிப்பாக இதை நான் பார்க்குறேன். திமுக ராணுவ வீரர்களுக்கு ஆதரவு தெரிவித்து ஸ்டாலின் ஒரு மூணு நாலு நாளைக்கு முன்னாடியே பேரணி வந்து போயிட்டாரு. தமிழக பாஜக முந்திருக்கணும், திமுகவை இந்த விஷயத்தை பாஜக முந்திருக்கணும். லேட்டாக இருந்தாலும் இது ஒரு வரவேற்கக்கூடிய அறிவிப்பு. டெஃபினட்டாக இந்த சிந்தூர் யாத்திரையில் எல்லா பாஜக முக்கிய நிர்வாகிகளும் கலந்துக்குவாங்க, அண்ணாமலை டெஃபினட்டாக கலந்துக்குவாரு அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம், பாகிஸ்தானுக்கு அடி மேலே அடியாக விழுந்துக்கு இருக்கு. இந்தியாவோட சண்டைக்கு வந்து பல லாசஸ்ங்க பாகிஸ்தானுக்கு. அதுவும் பாகிஸ்தானுடைய ஷேர் மார்க்கெட்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் சுத்தமாக முடிஞ்சு போச்சு. உதாரணத்துக்கு நம்ம இந்தியாவுடைய இன்ஃபோசிஸ் நிறுவனம் இருக்குது பார்த்தீங்களா, இந்திய நிறுவனம் இன்ஃபோசிஸ். அந்த இன்ஃபோசிஸுடைய அந்த நிறுவனத்துடைய பங்கு மதிப்பை விட பாகிஸ்தான் பங்கு சந்தையின் மொத்த சந்தை மதிப்பு குறைஞ்சிருக்கு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். எவ்வளோ பெரிய கேவலம் தெரியுமா பாகிஸ்தானுக்கு அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் நிறைய பேர் பாகிஸ்தானை காரி துப்பிக்கு இருக்காங்க. மறுபடியும் சொல்கிறேன், இன்ஃபோசிஸ் நிறுவனத்துடைய பங்கு மதிப்பை விட பாகிஸ்தானுடைய பங்கு சந்தையின் மொத்த சந்தை மதிப்பு குறைந்துள்ளது அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்னொரு விஷயம், இந்த சிந்தூர் யாத்திரை அப்படின்னு சொல்லிட்டு தமிழக பாஜக அறிவிச்சிருக்காங்களே, அது மட்டும் பத்தாது. இந்த பட்ஜெட் விளக்க பொதுக்கூட்டம் அப்படின்னு சொல்லிட்டு மாவட்டம் முழுவதும் பாஜக நடத்துனாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி இந்த சிந்தூர் யாத்திரை ஆபரேஷன் சிந்தூர் வெற்றி தொடர்பாக ஒவ்வொரு மாவட்டத்திலையும் பாஜக ஒரு பொதுக்கூட்டத்தை நடத்தணும். நம்மளுடைய டிஃபென்ஸ் ஃபோர்ஸஸ்ஸு, செக்யூரிட்டி ஃபோர்ஸஸ்ஸு எந்த அளவுக்கு சாதனையை படைச்சிருக்காங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் எப்படி இதை கோஆர்டினேட் பண்ணியிருக்காங்க, பாகிஸ்தானுக்கு எவ்வளவு லாஸு அப்படிங்கிறத ஒவ்வொரு மாவட்டமாக போய் எக்ஸ்பிளைன் பண்ணணும் தமிழக பாஜக. அண்ணாமலை தலைமையில் ஒரு கமிட்டியை போட்டு அந்த கமிட்டி மாவட்டம் முழுவதும் ஒரு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு இந்த ஆபரேஷன் சிந்தூர் தொடர்பாக ஒரு விளக்க பொதுக்கூட்டத்தை நடத்தினாங்க அப்படின்னா டெஃபினட்டாக ஒவ்வொரு மாவட்டமும் மாவட்டத்திலையும் பாஜகவுடைய வளர்ச்சி இருக்கும். ஆபரேஷன் சிந்தூர் தொடர்பாகவும் பொதுமக்கள் கிராமத்தில் மூலை முடுக்கெங்கும் இருக்கக்கூடிய மக்களுக்கும் இந்த ஆபரேஷன் சிந்தூருடைய சக்ஸஸ் போய் சேரும். ஆல்ரெடி இந்த ஆபரேஷன் சிந்தூர் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய வெற்றி கிடையாது அப்படிங்கிற மாதிரி சில பேர் ஒரு போலியான பொய்யான பிம்பத்தை கட்டமைக்க பார்க்குறாங்க. ஒரு பெரிய வெற்றி ரீசன்ட் இயர்ஸில் நம்மளுடைய இந்தியன் ஆர்மி, நம்மளுடைய இந்தியன் கவர்மெண்டுடைய சிறப்பான தரமான சம்பவம் இந்த ஆபரேஷன் சிந்தூர். அதனால் இதை மூலை முடுக்கெங்கும் கொண்டு போய் சேர்க்கணும். அதனால் தமிழக பாஜக இந்த ஒரு முன்னெடுப்பை எடுப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம். இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம், அவசரப்பட்ட திமுக, திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் அப்படிங்கிறது மூணாவது டாபிக். இளையராஜாவை திமுக திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் ஒரு விஷயத்துல விமர்சனம் பண்ணுவாங்க. எதுக்காகனா, அவர் பிஜேபியில வந்து பிஜேபிக்கு சப்போர்ட் பண்ணுறாரு, பிரைம் மினிஸ்டர் மோடிக்கு சப்போர்ட் பண்ணுறாரு அப்படிங்கிறதுனால இந்தி கூட்டணியை சேர்ந்தவர்கள் விமர்சனம் பண்ணுவாங்க. இப்போ கூட சமீபத்தில் இளையராஜா சொல்லியிருந்தாரு, இது வரைக்கும் இந்தியாவை ஆண்ட பிரைம் மினிஸ்டருடைய பேரெல்லாம் ஒரு பக்கத்து எழுதுங்க, நரேந்திர மோடியுடைய பேரை இன்னொரு பக்கத்து எழுதுங்க, இவங்கெல்லாம் இந்தியாவுக்கு என்ன செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறத நோட் பண்ணுங்க, மோடி என்ன பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத எழுதுங்க, உங்களுக்கு வித்தியாசம் புரியும், எவ்வளவு சாதனைகளை மோடி படைச்சிருக்காரு அப்படின்னு இளையராஜா சமீபத்தில் பேசி இந்திய கூட்டணியை கதற விட்டாரு. இப்போ என்ன அப்படின்னா, அது மட்டும் இல்லாமல் இளையராஜா இப்போ ஏதாவது நஷ்ட ஈடு கேட்டு நோட்டீஸ் அனுப்புறாரு அப்படின்னா, அவருடைய பாடல்களை ஏதாவது ஒரு படத்தில் பயன்படுத்திட்டாங்க அப்படின்னா நஷ்ட ஈடு கேட்டு நோட்டீஸ் அனுப்புவார். சமீபத்தில் குட் பேட் அக்லி அப்படிங்கிற படத்தில் இளையராஜாவுடைய பாடல்கள் பயன்படுத்தப்பட்டிருக்கு. அதுக்கு வந்து நோட்டீஸ் வந்து அனுப்புனார். அஞ்சு கோடி ரூபா நஷ்ட ஈடு வேணும் அப்படின்னு கேட்டு அனுப்புனாரா. உடனே சில பேர் இளையராஜா வந்து பண ஆசை பிடிச்சவர் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சில பேர் விமர்சனம் பண்ணாங்க. பொலிட்டிக்கலாக மோடிக்கு சப்போர்ட் பண்ணுறாரு, இதுதான் நல்ல சான்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சில இந்திய கூட்டணியுடைய ஆதரவாளர்களும் இளையராஜாவை கிரிட்டிசைஸ் பண்ணாங்க. உண்மையிலே இளையராஜா பண ஆசை படைச்சவரா பிடிச்சவரா அப்படின்னா இல்லைங்க. இளையராஜா என்ன எதிர்பார்க்குறாரு அப்படின்னா, கொஞ்சம் வந்து ஹானஸ்டாக இருக்கணும். கஷ்டப்பட்டு இப்போ நான் வந்து ஒரு பாட்டு வந்து இசையமைக்கிறேன், அந்த பாட்டை என்கிட்ட பர்மிஷனே வாங்காமல் பயன்படுத்தினா தப்பு தானே. பர்மிஷன் கேட்டு பர்மிஷன் கொடுத்ததுக்கப்புறம் பயன்படுத்திக்கோங்க அப்படிங்கிறது தான் இளையராஜாவுடைய ஸ்டேட்மெண்ட்டாக இருக்குது. பல படங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவர் சம்பளமே வாங்காமல் இசையமைச்சு கொடுத்துருக்காரு. அது மட்டும் இல்லாமல் பர்மிஷன் அவர்கிட்ட வந்து யாராவது கேட்குறாங்க அப்படின்னா உடனே பயன்படுத்திக்கோங்க அப்படின்னு சொல்லிடுவாராம். இதுக்கு காசு வேணும் அப்படிங்கிற அந்த கேட்கக்கூடிய பழக்கம்லாம் இளையராஜாவுக்கு கிடையாதான். அவர் எதிர்பார்க்கக்கூடியது அவருடைய பாடல்கள், அவருடைய மியூசிக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா பர்மிஷன் கேட்கணும், பர்மிஷன் கேட்டு நீங்கள் பயன்படுத்திக்கோங்க அப்படிங்கிறதான் அவருடைய ஸ்டேட்மெண்ட்டு. இப்போ இளையராஜா என்ன தெரியுமா முடிவெடுத்திருக்காரு? ஆபரேஷன் சிந்தூர் வெற்றி, இந்தியன் கவர்மெண்டுடைய சாதனை, இதன் எதிரொலியாக சமீபத்தில் வேலியன்ட் அப்படிங்கிற ஒரு சிம்பனி நிகழ்ச்சி வந்து நடத்தினார். பெரிய சக்சஸ், எல்லா பொலிட்டீஷியன்ஸும் பாராட்டினாங்க அந்த சிம்பனி நிகழ்ச்சியை. அந்த நிகழ்ச்சிக்கு கிடைச்ச தொகை தொகை இருக்குது பார்த்தீங்களா, வருமானம், அதையும் இப்போ அவர் மாநிலங்களவை உறுப்பினராக இருக்கார், அந்த எம்பிக்கான ஒரு மாத சம்பளத்தையும் தேசிய பாதுகாப்பு நிதிக்கு நன்கொடையாக அடி அளிக்க முடிவு செய்துள்ளேன் அப்படின்னு சொல்லிட்டு இளையராஜா ஒரு ஃபென்டாஸ்டிக்கான அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு. மறுபடியும் சொல்கிறேன், வேலியன்ட் நிகழ்ச்சி இருக்குல்ல, அந்த நிகழ்ச்சிக்கு கிடைச்ச வருமானத்தையும் எம்பிக்கான ஒரு மாத சம்பளத்தையும் தேசிய பாதுகாப்பு நிதிக்கு நன்கொடையாக அளிக்க முடிவு செய்துள்ளேன் அப்படின்னு இளையராஜா அறிவிச்சிருக்காரு. இது மூணாவது டாபிக். நாலாவது டாபிக், சோபியன் அப்படிங்கிற பகுதி இருக்குல்ல நம்மளுடைய ஜம்மு காஷ்மீரில், அதில் நான்கு தீவிரவாதிகளை நம்மளுடைய பாதுகாப்பு படை சுற்றி வளைச்சிட்டாங்க அப்படிங்கிற ஒரு ஹாப்பியான தகவல் கிடைச்சிருக்கு. நம்மளுடைய பாதுகாப்பு படை நடத்திய என்கவுண்டரில் மூன்று தீவிரவாதிகள் கொல்லப்பட்டிருக்கானுங்க அப்படிங்கிற ஒரு குட் நியூஸ் கிடைச்சிருக்கு. பேலன்ஸ் ஒரு தீவிரவாதி ட்ராப் ஆயிருக்கான், அவனையும் கூடிய விரைவாக போட்டு தள்ளிடுவாங்க நம்மளுடைய செக்யூரிட்டி ஃபோர்ஸஸ். அது மட்டும் இல்லாமல் பகல்காம் தீவிரவாத தாக்குதல், கொடூர தீவிரவாத தாக்குதலில் ஈடுபட்ட தீவிரவாதிகளுடைய புகைப்படத்தை வெளியிட்டாங்க பார்த்தீங்களா, என்ஐஏ வெளியிட்டாங்க, என்ஐஏ விசாரணை நடத்திக்கிட்டு இருக்காங்க. இப்போ இந்த பகல்காம் தீவிரவாத தாக்குதலில் ஈடுபட்டவர்கள் குறித்து யாராவது இன்ஃபர்மேஷன் கொடுத்தீங்க அப்படின்னா இருபது லட்ச ரூபா பரிசு அப்படின்னு சொல்லிட்டு போஸ்டர் ஒட்டப்பட்டிருக்கு. ஜம்மு காஷ்மீர் போலீஸு போஸ்டர் ஒட்டியிருக்காங்க எல்லா இடத்துலையும்.
ஸோ இப்போ இந்த சோஃபியானில் நடந்த இந்த என்கவுண்டர் தாக்குதலில் பகல்காம் தீவிரவாத தாக்குதலுக்கு தொடர்புடையவர்களா அவங்க, இல்லை இவங்களுக்கு அவங்களுக்கு ஏதாவது லிங்க் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கூட விசாரணை நடந்துக்கு இருக்கு. கூடிய விரைவாக பகல்காம் தீவிரவாத தாக்குதலில் ஈடுபட்டவங்களும் எலிமினேட் செய்யப்படுவாங்க அப்படிங்கிற ஒரு பெரிய நம்பிக்கை இருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.